ஓம் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் திருவடியிலே சரணம். நவபிருந்தாவனத்தின் அந்த 9 மகான்களின் திருவடியிலே சரணம். வணக்கம், rk dillibabu பேசுகின்றேன். உலகத் தமிழர்கள் அனைவரும் நீங்கள் அளித்து வருகின்ற மகத்தான ஆதரவுக்கும் அன்புக்கும் மிக்க நன்றி. இப்பொழுது நாம் பார்க்க இருப்பது september மாத பலன்கள் மிகவும் விரிவாகவும் விளக்கமாகவும் பார்க்கலாம். மேஷ ராசிக்கு இந்த மாத பலன்கள் எப்படி இருக்கும் என்பதை முதலில் பார்ப்போம். உங்களுடைய ராசியை சனி பகவான் வக்கரப்பட்டு மூன்றாம் பார்வையாக பார்க்கின்றார். ராசிநாதன் மூன்றிலே இருக்கின்றார். செவ்வாய் எப்பொழுதுமே 3, 6, 11 10 இருப்பது மகத்தான சிறப்பு. அந்த வகையிலே மூன்றில் இருக்கக்கூடிய செவ்வாய் உங்களுக்கு துணிச்சலையும் வீரத்தையும் வெற்றியும் தருவார் என்பதை நீங்கள் எதிர்பார்க்கலாம். அது மட்டுமல்லாமல் செவ்வாய் தனது சொந்த சாரத்திலே மிருகசீரிஷ சாரத்திலே நிற்கின்றார். கூடுதலான பலம் உண்டு. எந்த கிரகமும் தன் சுய சாரத்தில் நின்றால் அதிகமான வலிமை பெறும். அந்த வகையிலே உங்களுடைய ராசிநாதன் செவ்வாய் வலிமையை அடைகின்றார். அவருக்கு வீடு கொடுத்தவர் ஆரம்பத்திலே 5லும் பிறகும் அவர் 6இலே உச்சமடைகின்றார். அவருக்கு ராசிநாதனுடைய பார்வையும் 2இல் இருக்கக்கூடிய குரு பகவானுடைய பார்வையும் கிடைப்பதனால் ஒன்றாம் வீட்டு பலன்கள் மிக பெரிய அளவிலே உங்களுக்கு கை கொடுக்கும். அதனால் உங்கள் வீரியம், தைரியம், எடுத்த காரியங்கள் பெரிய அளவில் வெற்றி என்ற அத்தனையும் கிடைக்கும். அதன் மூலமாக மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து, கௌரவம், பேர் புகழ் என்று சகல விதமான நன்மைகளும் எதிர்பார்க்கலாம். இருந்தாலும் ராசியை சனி பகவானுடைய பார்வை செய்வதால் அப்பப்பொழுது உடல் நலத்திலோ மன சஞ்சலத்திலோ ஒரு சில சங்கடங்கள் இருக்கும். ஆனால் அது பெரிய அளவில் பாதிக்காது. அதற்குண்டான தெய்வ வழிபாட்டினை நீங்கள் கட்டாயம் கடைபிடித்தால் சனியினுடைய பார்வையால் பெரிய அளவில் உங்களுக்கு பாதிப்பு வராது என்பது தெளிவு. ஆக ஒன்றாம் வீட்டு பலன் உங்களுடைய முயற்சியாலும் தைரியத்தினாலும் இடைவிடாத போராட்டத்தினாலும் உழைப்பாலும் பெரிய அளவில் வெற்றி கட்டாயம் இந்த மாதம் உண்டாகும் என்பது ஒன்றாம் வீட்டு பலன் மிக தெளிவாக தெரிவிக்கின்ற விஷயங்களாகும். உங்களுடைய ராசிக்கு 2 கூடியவர் சுக்கிர பகவான். அவர் ஆரம்பத்திலே அதாவது 23ஆம் தேதி வரை நீசமாக இருக்கின்றார். குருவினுடைய பார்வைப்படுவதனால் நீச பங்கமும் அடைகின்றார். இருந்தாலும் நீசத்திற்குண்டான பலனை அவர் பல வகையிலும் தருவார். ராகு கேது சம்பந்தமும் இருக்கின்றது. அதனால் குடும்ப சூழ்நிலையில் நீங்கள் எதற்கெடுத்தாலும் விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். சொல்லிலே மிக மிக கவனமாகவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். நீங்கள் ஒரு அர்த்தத்தில் சொல்வார்கள், குடும்பத்தில் உள்ளவர்களோ மற்றவர்களோ அது வேறு விதமாக புரிந்து கொண்டு சண்டை சச்சரவாகும். கூடுமான அளவு அமைதியை கடைபிடிப்பது நன்மை. அதே வேளையில் அவர் ரெண்டிலே தனகாரகன் குரு பகவான் 9 கூடையவர் இருப்பதினால் பணத்தட்டுப்பாடு பெரிய அளவிலே வராது. அந்த சுக்கிரனையும் குரு பகவான் பார்வை செய்வதால் தேவையான அளவுக்கு பணம் வறுமை தவிர பெரிய அளவில் வருவதற்கு தங்கும் தடையும் ஏற்படும் என்பதே அனுபவபூர்வமான உண்மையாகும். இருந்தாலும் அந்த சுக்கிர பகவான் நீசமடைந்திருப்பதினால் பண விஷயத்திலும் சொல் விஷயத்திலும் குடும்ப விஷயத்திலும் நீங்கள் அமைதியாக கட்டாயம் காக்க வேண்டும். யாருக்கும் வாக்குறுதி கொடுக்கக்கூடாது. கூடுமான அளவுக்கு மற்றவர்கள் விஷயத்தில் நீங்கள் தலையிடக்கூடாது என்பதை மிகவும் தெளிவாகவும் வைத்துக் கொள்ளுங்கள். குறிப்பாக ஆண்களாக இருந்தால் பெண்கள் விஷயத்தில் மிக மிக எச்சரிக்கையாகவும் ஜாக்கிரதையாக இருங்கள். ஒரு பண்பாடோடு பழகு, இளையவர்களாக இருந்தாலும் முதியவர்களாக இருந்தாலும் பெண்களிடத்தில் ஒரு பண்பாடோடு நாகரிகத்தோடு பழகுங்கள். தேவையில்லாமல் விளையாட்டு விளையாட்டு பேச்செல்லாம் பேசினால் அது விபரீதத்தில் முடிந்துவிடும் என்பதையும் ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். அதே வேளையில் அவர் 18ஆம் தேதிக்கு பிறகு 7 ஆட்சி பெறுவார். அப்போது நிலைமை முற்றிலும் சீராகும். குடும்பத்தில் மகிழ்ச்சி, சந்தோஷம், தனவரவு, தனப்பிராப்தி என்று அற்புதமான வகையிலே கட்டாயம் நீசம் தெளிந்த சுக்கிரன் உங்களுக்கு எல்லா விதமான நன்மைகளும் தருவார் என்பதையும் நீங்கள் எதிர்பார்க்கலாம். உங்களுடைய ராசிக்கு 3 குடைவர் புதனாகின்றார். 3இலே ராசிநாதன் இருப்பது பலம். ஆரம்பத்திலே புதன் 4லேயும், பிறகு 4ஆம் தேதிக்கு பிறகு அவர் 5லேயும், பிறகு 23ஆம் தேதிக்கு பிறகு அவர் 6இலே உச்சமடைவார். அப்போது ராசிநாதனுடைய பார்வையும் குரு பகவானுடைய பார்வையும் வாங்குவார். அப்போது இளைய சகோதரருடைய முழு ஒத்துழைப்பு கிடைக்கும், நண்பருடைய ஒத்துழைப்பு கிடைக்கும், ஒரு சில பயணங்களும் உண்டாகும், விஐபிகளுடைய தொடர்பும் கிடைக்கும். அதனால் பல விதமான நன்மைகளும் உங்களுக்கு உண்டாகும். மூன்றாம் வீட்டின் மூலமாக சகல விதமான நன்மைகளும் உங்களுடைய புத்திசாலித்தனத்தாலும் தைரியத்தினாலும் நண்பர்கள் இளையவர்களுடைய ஒத்துழைப்பால் பெரிய அளவில் வெற்றியும் நீங்கள் கட்டாயம் எதிர்பார்க்கலாம். உங்களுடைய ராசிக்கு 4 கூடியவர் சந்திரன். 4ஆம் வீட்டிற்கு, அதாவது உங்கள் ராசிக்கு 11இலே சனி இருந்தாலும் 4ஆம் வீட்டிற்கு 7.5 சனி நடப்பதினால், 4ஆம் வீட்டிற்கு அஷ்டம சனி நடக்கின்ற காரணத்தினாலும் சந்திரன் 4 கிரகம் அவர் மாறிக்கொண்டே இருப்பார் என்பதனால் உடல் நலத்தில் சற்று கூடுதலான கவனத்தை செலுத்த வேண்டும். அதே வேளையில் 4ஆம் வீட்டிற்கு 12இலே ராசிநாதன் இருப்பதினால் வீடு, வண்டி, வாசல், வாகனங்களில் உங்களுக்கு இந்த மாதம் சுபவிரயங்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. குறிப்பாக வீடு மாற்றம், அலுவலகங்கள் மாற்றங்கள் எல்லாம் வருவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. பலர் புதிய குடியிருப்புகளுக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகளும், பலர் மாத பிற்பகுதியில் புதிய வாகனங்களோ அல்லது புதிய இடங்களோ வாங்கக்கூடிய ஒரு சில அதிர்ஷ்டங்களும் வருவதற்கு வாய்ப்புகள் கூடுதலாக உள்ளன. உங்களுடைய ராசிக்கு 5 கூடியவர் சூரிய பகவான் ஆகின்றார். அவர் 5இலே ஆட்சி பெற்றிருக்கின்றார். 16ஆம் தேதி வரை அவர் ஆட்சியிலே இருப்பார். 16ஆம் தேதிக்கு பிறகு சூரிய பகவான் 6இலே வருவார். உங்களுடைய ராசிக்கு 10, 11 கூடிய சனி பகவான் வக்கரப்பட்டு நேரடியாக 5ஆம் வீட்டு அதிபதியும் 5இலே இருக்கக்கூடிய சூரியனையும் பார்ப்பதனால் குறிப்பாக பிள்ளை தந்தைக்கும் பிள்ளைக்கும், அதாவது தந்தைக்கும் பிள்ளைக்குமோ அல்லது மகளுக்கும் தந்தைக்குமோ ஏதோ ஒரு வகையில் கருத்து வேறுபாடுகள் வருவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. விட்டு கொடுத்து சொல்ல வேண்டும் என்பது தெளிவு. பிள்ளைகள் வகையில் ஒரு சிலருக்கு தேவையற்ற வீண் விரைய செலவுகளோ அல்லது தேவையற்ற கருத்து வேறுபாடுகளோ அல்லது வைத்திய செலவுகளோ கூட வருவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. அப்படிப்பட்டவர்கள் கட்டாயம் அதற்குண்டான தெய்வ வழிபாட்டினை செய்து கொள்ள வேண்டும். காரணம் ஏனென்றால் 5ஆம் வீட்டையும் 5இலே இருக்கக்கூடிய சூரிய பகவானும் நேரடியாக வக்கரப்பட்டு சனி பகவான் பார்ப்பதனால் குடும்பத்தில் சலசலப்பு ஏற்படலாம். அல்லது பிள்ளைகளும் தந்தையாருக்கும் கருத்து வேறுபாடுகள் அல்லது பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் நடக்க வேண்டிய விஷயங்களெல்லாம் நடக்கலை என்று ஏதோ ஒரு வகையில் மன வருத்தங்களும் சங்கடங்களும் வெளியில் சொல்ல முடியாத அளவுக்கு வேதனைகளும் பலருக்கு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் கட்டாயம் உண்டாகலாம். அதுவும் குறிப்பாக சொந்த ஜாதகத்தில் சனி சூரியன் சம்பந்தப்பட்டு சொந்த ஜாதகத்தில் அப்படிப்பட்டவர்களுக்கு அப்படிப்பட்ட தசா புத்தி இந்த காலத்தில் நடப்பவர்களுக்கெல்லாம் இந்த சனி சூரியனுடைய பார்வையினுடைய சாயல் கட்டாயம் தெரியும் என்பது தெளிவு. 16ஆம் தேதிக்கு பிறகு சூரிய பகவான் 5இலே இருந்து 6இலே மறைந்து விடுவார், மாறிவிடுவார். அப்பொழுது குருவினுடைய பார்வையும் ராசிநாதனுடைய பார்வையும் முழுமையாக கிடைக்கும். 16ஆம் தேதிக்கு பிறகு பிள்ளை அப்பா பிள்ளைகளுடைய தகராறோ இல்லை மற்ற விஷயங்களோ சொத்து தகராறுகளோ போன்ற விஷயங்களெல்லாம் நிச்சயமாக உங்களை விட்டு விலகிவிடும். குருவினுடைய பார்வையும் ராசிநாதனுடைய பார்வையும் பெரிய அளவிலே உங்களுக்கு கை கொடுக்கும். அப்போது உங்களுடைய கனவுகளும் ஆசைகளும் திட்டங்களும் நிறைவேறும். பிள்ளைகளும் பெரிய அளவிலே அவரவர் வயதிற்கேற்ற வளர்ச்சியை நோக்கி அவருடைய பாதைகள் செல்லும். அப்போது உங்கள் அதை கண்டு உங்கள் மனம் மகிழக்கூடிய வாய்ப்புகளும் கட்டாயம் உருவாகலாம். உங்களுடைய ராசிக்கு 6 கூடியவர் புதனாகின்றார். ஆறிலே நீச்ச சூரியனும் ராகு கேதும் இருக்கின்றார்கள். 23ஆம் தேதிக்கு பிறகு ஆறுக்குடையவர் ஆறிலே வருவார். ஆறிலே ஆறாம் வீட்டிற்கும் ஆறாம் வீட்டு அதிபதி புதனுக்கும் குருவினுடைய பார்வையும் செவ்வாயினுடைய பார்வையும் கிடைப்பதினால் ஆறாம் வீட்டுக்கு இடுபலங்கள் பெரிய அளவிலே உங்களை பாதிக்காது. போட்டி பொறாமை வம்பு வழக்குகள் இருந்தாலும் அதை நீங்கள் சமாளிப்பீர்கள். நீங்கள் அமைதியாக யாரும் உங்களை தொடாமல் இருந்தால் உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் பெரிய முன்னேற்றத்தை அடைய மாட்டீர்கள். உங்களுடைய சுய கௌரவத்தையும் தன்மானத்தையும் தட்டிவிட்டால் தான் உங்களுக்குள்ளே தூங்கிக் கொண்டிருக்கும் வீரமும் வேகம். ஏற்கனவே மேஷராசிக்காரர்கள் கோபத்திற்கு சொந்தக்காரர்கள். உங்களுடைய தன்மானத்தை தொட்டுவிட்டால் வீறு கொண்டு எழுந்து எதிரியை வெற்றி கொண்டு பெரிய அளவிலே சாதனை புரிவீர்கள். அதற்குத்தான் இந்த ஆறில் இருக்கக்கூடிய புதன் உங்களுக்கு உதவி செய்வார். அது வெற்றி தருவதற்கு குருவினுடைய பார்வையும் செவ்வாயினுடைய பார்வையும் மாத இறுதியில் உங்களுக்கு சாதகமாக அமையலாம். உங்களுடைய ராசிக்கு 7 கூடிய சுக்கிர பகவான். அவர் ஆரம்பத்திலே 23ஆம் தேதி வரை சுக்கிரன் ஆறிலே நீசமாக இருக்கின்றார். குருவினுடைய பார்வை இருந்தாலும் நீசமும் தான் வீட்டிற்கு 12 இருக்கின்ற காரணத்தினால் குருவினுடைய பார்வை மட்டும் கிடைக்கிறது. ஆனால் கணவன் மனைவிக்குள் சுப விரயங்களோ அல்லது வீண் விரய செலவுகளோ வரலாம். சாதகமான தசாபுத்தி சொந்த ஜாதகத்தில் இருந்தால் எல்லா வகையிலும் சுப விரயங்களே ஏற்படும். வீட்டிற்கு தேவையான பொன் பொருட்கள், ஆடை ஆபரணங்கள், வீடு, வண்டி, வாசல், வாகனங்கள், சொத்து சுகங்கள் வாங்குவது, விற்பது, இன்ப சுற்றுலா போன்ற நிகழ்வுகள் நடக்கும். இல்லை என்றால் தேவையற்ற வீண் விரய செலவுகள், சங்கடங்கள், சண்டை சச்சரவு என்று பலவிதமான இன்னல்கள் நடப்பதற்கு வாய்ப்புகள் உள்ளது என்பதும் ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். திருமணமாக இருக்கின்ற இளைஞர்களுக்கும் இளம்பெண்களுக்கும் சற்று கூடுதலான முயற்சி செய்ய வேண்டும். இல்லை என்றால் தட்டி தட்டி திருமணம் தள்ளிக்கொண்டே போகலாம். இந்த மாதம் 23ஆம் தேதி வரை. 23ஆம் தேதிக்கு பிறகு நீசம் தெளிந்து அவர் ஆறிலே இருந்து ஏழு ஆட்சியிலே அமர்வார் துலாம் வீட்டில். அப்பொழுது நிலைமை சீராகும். அப்பொழுது கணவன் மனைவிக்குள் ஒற்றுமை, அன்பு, அரவணைப்பு என்று சகலவிதமான நன்மைகளும் திருமணமாகாதிருக்கின்ற மேஷராசி ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் எளிய முயற்சியிலே அற்புதமான முறையில் திருமண முயற்சியும் கட்டாயம் வெற்றி அடையும் என்பது தெளிவு. உடைய ராசிக்கு 8 கூடியவர் செவ்வாயே ஆகின்றார். 8ஆம் வீட்டை 2 இருக்கக்கூடிய குரு பகவான் பார்வை செய்வதனால் தான் வீட்டிற்கு அவர் ஆறிலே 8 இருக்கின்ற காரணத்தினால் செவ்வாய் தான் வீட்டிலே 8 இருக்கின்ற காரணத்தினால் 8ஆம் வீட்டு கெடுபலன்கள் உங்களை நிச்சயமாக பாதிக்காது. அதற்கு மாறாக எதிர்பாராத தனப்பிராப்தியோ அதிர்ஷ்டங்களோ ஏதோ வகையில் உங்களை தழுவிக்கொள்வதற்கு வாய்ப்புகள் உள்ளன. உங்களுடைய ராசிக்கு 9 கூடியவர் குரு பகவான். அவர் 2 இருக்கின்றார். தான் வீட்டிற்கு 6 இருந்தாலும் தனஸ்தானத்தில் 2 இருக்கின்றார். பிதுர்காரகன் சூரியனை சனி பகவான் பார்வை செய்வதனால் 16ஆம் தேதி வரை தந்தையாலோ தந்தை உறவுகளாலோ தேவையற்ற வீண் விரயங்களோ செலவுகளோ சண்டை சச்சரவுகளோ வரலாம். அதனால் விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். 16ஆம் தேதிக்கு பிறகு சூரியன் குருவினுடைய பார்வையை வாங்குவார். அப்பொழுது அவர் 9ஆம் வீட்டின் அதிபதி 6 இருந்தாலும் 9ஆம் வீட்டு அதிபதி தனஸ்தானத்தில் இருப்பதினால் தந்தையாலும் தந்தை உறவுகளாலும் லாபங்களும் அதிர்ஷ்டங்களும் பிதுர்ராஜ சொத்துக்களும் வரலாம். தான தர்மங்கள் செய்யக்கூடிய பாக்கியங்களும் ஆன்மீக சுற்றுலா செல்லக்கூடிய வாய்ப்புகளும் புனித நதிகளிலும் புனித ஸ்தலங்களிலும் சென்று தரிசிக்கக்கூடிய பாக்கியங்களும் பலருக்கு மாத பிற்பகுதியில், அதாவது 16ஆம் தேதிக்கு பிறகு கிடைப்பதற்கு வாய்ப்புகள் பூர்ணமாக உள்ளது. பயன்படுத்தி கொள்ளலாம்.
உங்களுடைய ராசிக்கு 10 கூடியவர் சனி பகவான் ஆகின்றார். அவர் 11இலே ஆட்சி பெற்று வக்கரமாக இருக்கின்றார். 10ஆம் வீட்டு அதிபதி 11இலே இருப்பது லாபம்தான். அதாவது வக்கரமாக இருப்பதினால் எந்த காரியமும் எடுத்தோம் முடித்தோம் என்று இல்லாமல் கடின முயற்சிக்கு பிறகு பலன்கள் தெரிய ஆரம்பிக்கும். அதே வேளையில் அரசாங்க பணியில் இருப்பவர்களுக்கு சூரியனுடைய பார்வை இருப்பதினால் கண்ணும் கருத்துமாகவும் சட்டப்பிரகாரமும் தர்ம பிரகாரமும் உங்களுடைய வேலையை நீங்கள் செய்ய வேண்டும். இல்லை என்றால் தேவையற்ற விமர்சனங்களிலும் சிக்கல்களிலும் மாட்டிக்கொள்வதற்கு கூடுதலாக வாய்ப்புகள் உள்ளது என்பதையும் கவனத்தில் கொள்ள வேண்டும். தனியார் நிறுவனங்களில் இருப்பவர்களுக்கு அதிகமான வேலை சுமையும் பலு இருக்கும். பலர் வெளியூர்களுக்கும் வெளிநாடுகளுக்கும் செல்லக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கும். அப்படி வாய்ப்புகள் வந்தால் தாராளமாக நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். ஆனால் அதனால் பதவி உயர்வும் பண உயர்வும் வருவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. தொழிலதிபர்கள் மாத ஆரம்பத்தில் 16ஆம் தேதி வரை எந்த வேலையாக இருந்தாலும் நீங்களே நேரடியாக தலையிட்டு கண்காணிக்க வேண்டும். இல்லை என்றால் தேவையற்ற சிக்கல்கள் வரும் என்பதையும் நினைவில் கொள்ள வேண்டிய விஷயங்களாகும். உங்களுடைய ராசிக்கு 11 கூடியவர் சனி பகவான். அவர் 11இலே ஆட்சி பெற்றிருக்கின்றார். 16ஆம் தேதி வரை சூரியனுடைய பார்வையும் இருப்பதினால் சகோதர சகோதரிகளுடைய விஷயத்தில் மிகவும் எச்சரிக்கையாகவும் பண்போடும் அன்போடும் பழக வேண்டும். இல்லை என்றால் அவரிடத்தில் வீண் விரோதங்களும் கலகங்களும் வரும் என்பதையும் நினைவில் கொள்ள வேண்டும். அதே வேளையில் 16ஆம் தேதிக்கு பிறகு மூத்த சகோதர சகோதரி வகையில் லாபங்களும் வெற்றிகளும் அவருடைய முழு ஆதரவும் உங்களுக்கு கிடைக்கும். அவருடைய வாழ்விலும் சுப விரயங்களும் காத்திருக்கிறது. மாத பிற்பகுதியில் 16ஆம் தேதிக்கு பிறகு ஒரு சிலருக்கு எண்ணிய எண்ணங்களும் கனவுகளும் திட்டங்களும் நிறைவேறலாம். நீதிமன்றங்களில் வழக்குகள் இருந்தால் உங்களுக்கு சாதகமான தீர்ப்புகள், சாதகமான பேச்சுகள் மாத பிற்பகுதியில் வருவதற்கு கூடுதலாக வாய்ப்புகள் உள்ளன. உங்களுடைய ராசிக்கு 12 கூடியவர் குரு பகவான் ஆகின்றார். அவர் ரெண்டிலே இருக்கின்ற காரணத்தினால் உங்களுக்கு ஆகக்கூடிய செலவுகளெல்லாம் கூடுமான அளவுக்கு குடும்ப தேவைக்காகவும் சுபகாரியங்களுக்காகவும் சுப செலவுகளாக ஆவதற்கே வாய்ப்புகள் உள்ளது என்பது தெளிவு. ஆக september மாதம் மேஷ ராசிக்காரர்களுக்கு ஒரு சில சங்கடங்கள் சுக்கிரனாலும் சனி சூரியனுடைய பார்வையில் இருந்தாலும் மாத பிற்பகுதியில் யோகமும் லாபங்களும் வெற்றிகளும் திருப்திகரமாக அமையும். சரியான முறையில் நீங்கள் பயன்படுத்தி கொண்டு பெரிய வெற்றியை அடையலாம். இந்த மாதத்திற்குண்டான தெய்வ வழிபாட்டினை பார்ப்போம். மேஷ ராசிக்கு லட்சுமி நரசிம்மரையும் துர்க்கை அம்மனையும் ராமானுஜரையும் வணங்குவது அளவற்ற நல்ல பலன்களை தரும். முடிந்தவர்கள் இந்த திருக்கோயிலுக்கு சென்று வரலாம். இல்லை என்றால் அந்த தெய்வ திருவுருவப் படத்தை வைத்து வீட்டில் நெய் தீபம் ஏற்றலாம். வெளிநாட்டில் உள்ள தமிழர்களும் இந்த தெய்வ வழிபாட்டினை பயன்படுத்தி கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.